எவ்வளவு கலரா இருக்குன்னு பாருங்களேன். எது பிடிச்சிருக்குன்னு கேட்டு எனக்கு கடைசியா தடுமமே பிடிச்சிக்கிட்டு பாருங்க. பாக்குறதுக்கு கோல்டு பீஸ் கணக்காவே இருக்கு பாத்தீங்களா இந்த மீன். மூணாவது ஒரு கூடை தூக்கிட்டு வந்திருக்காங்க. இதுல மீன் இருக்கா என்னன்னு தெரியல. கூண்டு பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் பாக்குங்க. இதுல நம்மளுக்கு கொஞ்சம் பரவாயில்லாம மீன் விழுந்திருக்குங்க. பாருங்க கிளி மீனை பாருங்க, பரும்பரு மீனா கிடக்கு கொஞ்சம். இது வரைக்கும் நமக்கு வந்த கூண்டுலயே இந்த ஒரு கூண்டுல தான் நம்மளுக்கு கொஞ்சம் பரவாயில்லாத சைஸ் மீனா இருக்கு. அதுலயும் மீன் கம்மியா தாங்க இருக்கு. அடுத்து உடனே இறப்பைய வச்சு கட்டிடுவாங்க. அப்படின்னா தான் அடுத்து நம்ம கூண்டு கடலுக்குள்ள போட முடிச்சுன்னா ரெண்டாவது ஈஸியா இருக்கும். பாருங்க பாறை மீன் மத நாளா வந்து விழுந்துருக்குங்க. ம பாறை மீனை பாருங்க. இதுதான் கிளி மீன் தாங்க. வேற வேற லெவல்ல டேஸ்டா இருக்கும், செமையா இருக்கும். இப்ப அடுத்து அந்த வந்த மீன்ல உள்ள கூண்டை அப்படியே கொடுத்துட்டாங்க பாருங்க. இப்ப அப்படியே அதே இடத்துல வச்சிருவாங்க. இப்ப நம்மளுக்கு இந்த மீன் வந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு கிளி மீன் உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா மறக்காம நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. இப்ப பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. டைரக்டா நீங்க ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா, அந்த மாதிரி வியாபாரிலாம் இருந்தீங்க அப்படின்னா இந்த மீன் உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா எங்கள்கிட்ட வந்து நீங்க கண்டிப்பா கேட்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா மீன் பிடிச்சி கொடுப்போங்க. இப்போ அடுத்த ஒரு கூடு வந்துருச்சுங்க நம்மளுக்கு. இதுல அவ்வளோ பொடி பொடி கிளி மீனா கிடக்கு பாருங்களேன்.
மூணு வகை கிடக்குங்க. எல்லாம் அலசிட்டு போகணும்.
எல்லாத்தையும் ஒரு அடி அடி. என்ன அடிக்க?
கலர் மீன் கிடக்கு நம்ம.
ஆமா, கலர் கொஞ்சம்.
அது கிழிஞ்சான் கலர் ரொம்ப கிழிஞ்சான்.
ஒரு சிவப்பு கிளி தானே பாருங்க, நல்லா கலரா இருக்குங்க பாக்குறதுக்கு. இப்போ நம்மளுக்கு கூண்டுல ஒரு ரெண்டு கலர் மீன் வந்திருக்கு. அதுவுமே ஏஞ்சல் பீஸுங்க. இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மீன் வந்து நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டிருக்கீங்க. இந்த மீன் உங்களுக்கு வேணும்னா நம்மள்ட்ட வந்து சொல்லுங்க. இந்த மாதிரி மீன்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். எப்பயாச்சும் இந்த மீன்லாம் நம்மளுக்கு கிடைக்குங்க, தொடர்ந்து கிடைக்காது. எவ்வளோ கலரா இருக்குன்னு பாருங்களேன்.
ரெண்டு மீன் கிடைச்சிருக்குங்க ஒரே நேரத்துல. இதுவுமே ஏஞ்சல் பீஸ் தான். இப்போ தம்பி வந்து பிடிச்சிருக்க மீனுக்கு ஃபுல்லாமே ஐஸ் போட்டுக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி இந்த கூண்டுல கொஞ்சம் மீன் கிடக்குங்க.
ஒரே ஒரு
கூட அடி, கூட அடி, அது ஈரத்தோட அடி. பத்து கூடு தானே.
போடிங்க போடி. இதில் நம்ம கொஞ்சம் கலர் மீன் சேர்த்து வச்சிருக்கோங்க. இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏய் வா பாருங்க, பாக்குறதுக்கு கோல்டு பீஸ் கணக்காவே இருக்கு பாத்தீங்களா அந்த மீன். அடுத்து இது என்ன கலர் மீன்னே நம்மளுக்கு தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு டேஞ்சரான மீன் தாங்க. பிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும் போலயே. அதை வந்துட்டான் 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 வந்துட்டான். இவன் தாங்க நான் சொன்ன டேஞ்சரான மீன். உரண்டை, முள்ளோரண்டை. ஐயோ சுத்தி முள்ளா இருக்குங்க, கவனமா பிடிக்கணும். கையில குத்திருச்சு அப்படின்னா ரொம்ப கடுக்கும். நீங்க உள்ளே போட்டுரும்.
இங்க பாருங்க எப்படி ஓடுறான் பாருங்க.
கழுவி போய்
புளியஞ்சலா பாம்புங்க, ரொம்ப மோசமான பாம்பு ஒண்ணு இது. வந்து சட்டார்னு வராது, சட்டார்னு வராது. கடிச்சா அப்படிதான் அப்படிதான் பிடி ஒரு கடி கடிச்சிருவோம். இந்த மாதிரி ஒரு மீனை நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. இந்த பக்கெட்டுக்குள்ள என்ன மீன் கிடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போறீங்களா? விஷங்க தனிச்ச முறையா இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாமே விஷம், பாய்சன். இது ஃபுல்லா அந்த அந்த நுரை வந்து இன்னொரு மீன் மேல பட்டுருச்சு அப்படின்னா அந்த மீனுக்கு நூலில செத்தே போயிடும். அந்த அளவுக்கு விஷம் உள்ளதுதான். வேறுங்க நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இப்போ இதை தொடுறியே உனக்கு விஷம் ஆகாதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்மளுக்குலாம் இது பாதிக்காது. இந்த நுரை வந்து இன்னொரு மீன் மேலே பற்றக்கூடாது. பட்டுருச்சு அப்படின்னா இன்னொரு மீனை காலி பண்ணிடும். இந்த நுரையா இருக்கு பாருங்க கை ஃபுல்லா. இந்த மீனோட பேர் வந்து பொட்டல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரிக்கு மாடு அப்படி கூட சொல்லுவாங்க. இப்போ இந்த மீனை வந்து நம்ம வந்து கடலுக்குள்ளேயே போட்டுருங்க. ஓ எப்படி பார்க்க எப்படி அழகா இருக்கு. இந்த வாட்டம் தான் நம்மளுக்கு ரெண்டு நாள் பெரிய மீனா வந்திருக்கு. ரெண்டே ரெண்டு பண்டாரிங்க.
பெரிய பண்டாரி.
சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம அடுத்து வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போய் மீன்களை எப்படி தான் பிடிக்கும் அந்த கூண்டை வச்சு அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளும் தண்ணிக்குள்ளே தன்மூச்சில் போயிட்டு வந்தோம். ஃபர்ஸ்ட் ஒரு கண்ணாடி போட்டு காட்டியிருந்தேன், அதுக்கப்புறம் இந்த கண்ணாடி போட்டு காட்டினேன். சைடு மிரரு நாலு பக்கமும் பார்வை வேற லெவலில் இருக்குங்க. வியூ பாயிண்ட்டு இது பரவாயில்லைங்க, சூப்பராக இருக்குது. இது ரெண்டாயிரத்தி இரநூறுவா. அது போட்டிருந்த ஃபஸ்ட்டு போட்டிருந்தது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அது பயங்கரமாக இருக்குது, ஃபேன்சியாகவும் லுக்காகவும் இருந்துச்சு அந்த கண்ணாடி. இது சைடு பார்வை நல்லா எல்லா பக்கமும் சுற்றி தெரியுது. உங்களுக்கு இதில் எந்த கண்ணாடி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தடுமம் பிடிச்சிக்கிட்டுங்க எனக்கு கடைசியில் எது பிடிச்சிருக்குன்னு கேட்டு எனக்கு கடைசியில் தடுமமே பிடிச்சிக்கிட்டு. சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல நான் இதோட என்ன பண்ணிக்கிறேங்க.